என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வேதம் ஒரு பொக்கிஷம். அதில் விதவிதமான வார்த்தைகள் இருக்கின்றன. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தேவனுடைய வார்த்தைகள் உங்களோடு கூட பேசக்கூடிய வல்லமையுடையது. ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு வார்த்தையையும் விசுவாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஏனெனில் இதில் உள்ள ஒரு எழுத்தாவது எழுத்தின் உறுப்பாவது ஒழிந்து போவதில்லை என்று சொன்னார். சரி, இன்றைக்கும் கூட ஒரு வார்த்தையை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். தாவீது நாபாலுக்கு சொன்ன ஒரு வாழ்த்துதலின் வார்த்தை. நாபால் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் அவருக்கு தேவன் மேலும் நம்பிக்கை கிடையாது, தேவனுடைய தாசனாகிய தாவீதின் மேலும் நம்பிக்கை கிடையாது. ஆனால் நீங்கள் தேவனை விசுவாசிக்கிறீர்கள் தானே? இன்றைக்கு தாவீது சொன்ன அந்த வாழ்த்துதலை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். விசுவாசியுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேலின் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நீர் வாழ்க, உமக்கு சமாதானமும் உம்முடைய வீட்டுக்கு சமாதானமும் உமக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் சமாதானமும் உண்டாவதாக என்று அவனை வாழ்த்தினார். தாவீது நாபாலுக்கு சொன்ன வார்த்தைகளை பாருங்கள். நீர் வாழ்க, உமக்கு சமாதானம், உம் வீட்டுக்கு சமாதானம், உமக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் சமாதானம். இந்த வார்த்தை எவ்வளவு அற்புதமா இருக்கிறது. வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஆசீர்வாதம் பணமோ பொருளோ ஆஸ்தியோ பொன்னோ வெள்ளியோ அல்ல. எல்லாம் இருந்தும் மனதில் சமாதானம் இல்லாமல் இருக்கிறவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு என்ன தர விரும்புகிறார் தெரியுமா? மகனே, மகளே, நீ வாழ்ந்திருக்க வேண்டும். உனக்கு சமாதானம், உன் வீட்டுக்கு சமாதானம், உனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் நான் சமாதானத்தை தர விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு காலையில் எழும்பும் பொழுதே சமாதானம் இல்லாத ஒரு மனநிலைமையில் தானே எழும்பினீர்கள். நேற்று இரவு படுக்கைக்கு செல்லும் பொழுது மனம் குழம்பினவர்களாய் சென்றீர்கள் அல்லவா? கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். மகனே, மகளே, உனக்கு சமாதானம் தருகிறேன், உன் வீட்டுக்கு சமாதானம், உனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் சமாதானம். இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். தாவீது சொன்ன வார்த்தைகள் தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் உங்களுக்கு சொந்தமாகவும் விசுவாசியுங்கள். தேவனுடைய மகிமையை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாளெல்லாம் எனக்கு சமாதானம், என் வீட்டுக்கு சமாதானம், எனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் சமாதானம் என்று திரும்ப திரும்ப அறிக்கை செய்யுங்கள். நிச்சயமாய் அந்த வார்த்தையின் ஆசீர்வாதத்தை வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, உன்னதமான தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை சமாதான பிரபுவாக இந்த பூமிக்கு அனுப்பினீர். எத்தனையோ தனி மனிதர்களும் குடும்பங்களும் தேசங்களும் இன்றைக்கு சமாதானம் இல்லாமல் இருக்கும் பொழுது ஆண்டவரே, தாவீது சொன்ன அந்த சமாதான வார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எங்களுக்கு சமாதானம், எங்கள் குடும்பத்துக்கு சமாதானம், எங்களுக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் சமாதானம். உம்முடைய அடியாள் இந்த வார்த்தையை எடுத்து உம்முடைய பிள்ளைகளின் மேல் சொல்லி ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்திருப்பார்களாக. அவர்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும். அவர்கள் வீட்டுக்கு சமாதானம் உண்டாகட்டும். அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும், வேலை, தொழில், பயணம், ஊழியம், ஆண்டவரே எல்லாவற்றிலும் உம்முடைய சமாதானத்தை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். குழப்பங்கள் மாறட்டும், அலைக்கழிப்புகள் மாறட்டும், சண்டைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் ஒளியட்டும் ஆண்டவரே. கர்த்தர் தருகிற சமாதானம் இந்த வார்த்தையின்படி உங்க பிள்ளைகளுடைய கூடாரங்களில் தங்கி இருக்கட்டும் என்று வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இரவெல்லாம் பல காரியங்களை குறித்து குழம்பி போய் அதிகாலையில் குழப்பத்தோடு எழும்பி உட்கார்ந்திருக்கிறார்களே, அவர்களுக்கு சமாதானம் என்று தாவீதின் குமாரனை நீர் சொல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஐயா. இந்த சமாதானம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கட்டும். ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவர் இயேசுவின் மூல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, சூழ்நிலையும் வாழ்க்கையும் எப்படி இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை தருகிறார். இந்த நாளை சமாதானத்தோடு துவங்குங்கள். உங்களுக்கு சமாதானம், உங்கள் வீட்டுக்கு சமாதானம், உங்களுக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் சமாதானம். இதுதான் இந்த நாளின் ஆசீர்வாதம். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.